தற்போதைய அண்மைச் செய்தி. அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் அடுத்த வாரம் முக்கிய ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் அடுத்த வாரம் முக்கிய ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், வாக்கு எண்ணிக்கை குறித்து முக்கிய ஆலோசனையில் ஈடுபட தலைமை தேர்தல் ஆணையர் தயாராகி கொண்டிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நாட்டில் நடைபெற்று வரக்கூடிய ஏழு கட்ட மக்களவை தேர்தலில் இதுவரைக்கும் ஐந்து கட்ட மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் நிறைவடைந்திருக்கிறது. வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி மற்றும் ஜூன் ஒன்றாம் தேதி என இன்னும் இரண்டு கட்ட வாக்குப்பதிவுகள் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் ஜூன் நான்காம் தேதி நாடு முழுவதுமே வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னதாக ஜூன் இரண்டாம் தேதி அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் உள்ளிட்ட இரண்டு மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் பதிவாகி இருக்கக்கூடிய வாக்கு நிலவரங்கள் மட்டும் எண்ணப்படக்கூடிய நிலையில் அதற்கு முன்னதாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அனைத்து மாநில தேர்தல் அதிகாரிகளோடு முக்கிய ஆலோசனை ஒன்றை நடத்த இருப்பதாக தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கிறது. மிக முக்கியமாக இந்த ஆலோசனை கூட்டம் எதற்காக என்று விசாரிக்கப்படும் போது அதற்கு சில அதிகாரிகள் தகவல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாடு முழுவதுமே கடந்த சில நாட்களாகவே அந்த மக்களவைத் தேர்தலுடைய வாக்குப்பதிவு நடைபெறும் போது ஆந்திர பிரதேசம் இப்படியான மாநிலங்கள்ல வாக்குப்பதிவு நடைபெறும் போதே பல்வேறு சட்டம் ஒழுங்கு குறைபாடுகள் எல்லாம் ஏற்பட்டது. இந்த விவகாரங்கள்ல பாதுகாப்பு பணியில் இருந்திருக்கக்கூடிய பாதுகாவலர்களை தொடங்கி தேர்தல் அதிகாரிகள் வரைக்கும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த விவகாரத்தை முக்கிய கருப்பொருளாக எடுத்துட்டு தான் இந்த ஆலோசனை கூட்டத்தையே தலைமை தேர்தல் ஆணையர் நடத்த இருக்கார் அப்படின்ற விவரங்களை தெரிவிச்சிருக்காங்க. அதற்கான காரணம் ஏற்கனவே மணிப்பூர்ல நடைபெற்றக்கூடிய அந்த வாக்குப்பதிவின் போது கலவரமாக இருக்கட்டும், மறு வாக்குப்பதிவு நடத்தப்படக்கூடிய விவகாரங்களாக இருக்கட்டும், இப்படியான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எல்லாம் தேர்தல் ஆணையங்களுடைய கவனத்திற்கு சென்றிருக்கக்கூடிய நிலையில தேர்தலின் போது வாக்குப்பதிவின் போது பதிவாகக்கூடிய வாக்கு சதவீத நிலவரங்களை கூட வெளியிடுவதில் கால தாமதம் இருக்கிறது. பதினோரு நாட்களுக்கு பிறகு கூட தேர்தல் ஆணையம் அந்த அதிகாரப்பூர்வ தகவல்களை எல்லாம் வெளியிடுகிறார்கள். இவ்வளவு கால தாமதம் பல்வேறு குரல்பர்களை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயங்கள் எல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இப்படியான ஒரு சூழல்ல தான் தேர்தல் ஆணையரை பொறுத்தவரையிலுமே இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்த இருக்கார். இந்த ஆலோசனை கூட்டத்துல ரெண்டு விஷயத்தை ஆலோசிக்க போறாங்க. ஒன்னு ஒன்றை பொறுத்தவரையிலுமே ஜூன் நான்காம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய அந்த வாக்கு எண்ணிக்கையின் போது சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டு விடக்கூடாது, அதற்கு என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ள வேண்டும், இப்படியான விஷயங்கள் குறித்து அனைத்து மாநில தேர்தல் அதிகாரிகளோடு தலைமை தேர்தல் ஆணையர் ஆலோசிக்கிறார். இரண்டாவது விஷயம், ஒவ்வொரு சுற்று வாக்கு எண்ணிக்கை நிறைவடைந்த உடனே அந்த சுற்றுல எண்ணப்பட்டிருக்கூடிய வாக்கு சதவீத நிலவரங்களை துல்லியமாக தேர்தல் அதிகாரிகள் வெளியிட வேண்டும். மாநில வாரியாக ஒட்டுமொத்தமாக இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரப்பூர்வ வலைதள பக்கத்துல அந்த ஒவ்வொரு மக்களவை தொகுதிகள் வாரியாக ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுடைய நிலவரங்களை வெளியிட்டாலும் கூட மாநில தேர்தல் அதிகாரிகள் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் பதிவாகக்கூடிய வாக்குகளை உடனடியாக வெளிவதற்கு என்னென்ன மாதிரியான பணிகளை எல்லாம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்ற இந்த ரெண்டு விஷயங்களை மட்டுமே கருப்பொருளாக வைத்து இந்த முக்கியமான ஆலோசனை கூட்டம் நடைபெற இருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்துடைய முடிவுல முக்கியமான சில அறிவுறுத்தல்கள் என்பது தலைமை தேர்தல் ஆணையத்தால் மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணம், கடந்த சில மாதங்களாகவே நடைபெற்று வரக்கூடிய இந்த மக்களவை தேர்தலில் மக்களவை தேர்தலுடைய வாக்குப்பதிவின் போது ஏற்பட்டிருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு குறைபாடு எதிரொலியாகவே வாக்கு எண்ணிக்கையின் போது இது போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடாது, அது தேர்தலுடைய முடிவுகளில் பல்வேறு குழப்பங்களையும் பிரதிபலிப்புகளையும் ஏற்படுத்தலாம் என்பதற்காகவே இந்த முக்கியமான ஆலோசனை கூட்டத்தை நடத்த இருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. ஜூன் ஒன்றாம் தேதி மக்களவை தேர்தலுடைய கடைசி கட்ட வாக்குப்பதிவு, அதாவது ஏழாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருப்பதற்கு முன்னதாகவே இந்த ஆலோசனை கூட்டத்தை தலைமை தேர்தல் ஆணையர் நடத்துவார் என்றும் இந்த ஆலோசனை கூட்டமானது காணொலி காட்சி மூலமாக நடத்தப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆகவே ஜூன் ஒன்றாம் தேதிக்கு முன்னதாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாருடன் அனைத்து மாநில தேர்தல் அதிகாரிகள் நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டம் என்பது ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கையில் செய்யப்பட்டிருக்கூடிய ஏற்பாடுகள், சட்டம் ஒழுங்கு குறைபாடு ஏற்படாமல் இருப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதே போல வாக்கு எண்ணிக்கையின் போது ஒவ்வொரு சுற்று வாக்கு எண்ணிக்கையும் அதிகாரப்பூர்வமாக துல்லியமாக உடனுக்குடன் வெளியிடுவதற்கான பணிகள், இப்படியான முக்கியமான விஷயங்கள் குறித்து ஆலோசித்து முக்கிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் அப்படின்ற தகவல் என்பதும் வெளியாக இருக்கிறது.
அடுத்த வாரம் அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஆலோசனை நடத்த இருக்கிறார். அது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.